நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எதை பற்றி பார்க்குறோன்னா, ஐபிபிஎஸ் இந்த ம், வங்கிகள் தேர்வாணையத்தில் வந்து பிஓ வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த பதிவு போடுறேன். இந்த இது பார்த்தீங்கன்னா, இது வந்து இதோட முக்கிய குவாலிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா, டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த ஆகஸ்ட் ஒன்லேருந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன் வரை டேட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் நாள் அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். இப்போவே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் இதில் முக்கியம் என்னென்னா, இப்போ லாஸ்ட் ஒரு டூ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெப் கேமராவில் ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்து வெப் கேமரா இருந்தால் பண்ணிக்கலாம். பண்ண முடியாதவங்க வந்து எங்களை மாதிரி இசேவை மையத்துலேயோ இல்லை பொது சேவை மையத்துலேயோ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் ப புதுசாக இதுவரை ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணாதவங்க வந்து அப்ளை பண்ணதுக்கு நேராக சென்டருக்கு போயிருங்க. உங்கள் வெப் கேமரா, அவங்க வெப் கேமராவில் உங்களை ஃபோட்டோ பிடிச்சிக்குவாங்க. அப்புறம் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபீஸ் பார்த்தீங்கன்னா, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு நூற்றி எழுபத்தஞ்சும், அப்புறம் ஓபிசி ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து எண்ணூற்றம்பது ரூபா, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி வரை கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ex service man, P W D, S C S T, sorry, ex service man P W D கேட்டகரிக்கு பத்து ஆண்டுகளும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கே அப்ளை பண்ண பாருங்கள். நாட்கள் வந்து ம், ஏதாவது சர்வர் இஷ்யூவில் உங்களுக்கு இதாகும். சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பேங்க் ஜாப் கிடைக்க வாழ்த்துக்கள். அப்புறம் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ம், நிறைய பேங்க் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பேங்க் ஆஃப் பரோடா, நம்ம Indian Overseas bank, Canara bank, Punjab national bank, அப்படி நிறைய பேங்க் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்சளவு நல்லா ட்ரை பண்ணி சீக்கிரம் ஒரு நல்ல ஜாப் கிடைக்க பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படும் தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.